சர்பத் விற்ற வசந்தகுமார் சாம்ராஜ்யம் உருவாக்கிய கதை. வெள்ளுடை வேந்தரின் மறுபக்கம். தமிழகத்தின் தலைசிறந்த தொழிலதிபராக மட்டுமல்லாமல் காங்கிரஸ் பேரியக்கத்தின் கொள்கை குன்றாக திகழ்ந்து மறைந்தவர் வசந்தகுமார். வீட்டில் ஏழாவது பிள்ளையாக பிறந்த இவர் சிறுவயது முதலே கிடைத்த வேலைகளை எல்லாம் செய்து வாழ்க்கையில் சிகரம் தொட்டவர். பல நூறு கோடிகளுக்கு அதிபதியான வசந்தகுமார் மிஸ்டர் கிளீன் இமேஜுக்கு சொந்தக்காரர். கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரத்தை பூர்வீகமாக கொண்டவர் வசந்தகுமார். ஹரிபெருமாள் நாடார் தங்கம்மையார் தம்பதிக்கு ஏழாவது பிள்ளையாக பிறந்த வசந்தகுமார் வீட்டின் கடைக்குட்டி செல்லம். அகஸ்தீஸ்வரத்தில் பியூசி வரை முடித்துவிட்டு நாகர்கோவில் இந்து கல்லூரியில் பிஏ தமிழ் இலக்கியம் பயின்று பட்டம் பெற்றார். விபரம் தெரிய தொடங்கியது முதல் வசந்தகுமார் சும்மாவே இருந்ததில்லை. பள்ளி பருவத்திலேயே விடுமுறை நாட்களில் சர்பத் கடை போடுவது, திருவிழா காலங்களில் பலூன் கடை போடுவது என பெற்றோரின் பாரத்தை குறைப்பதற்கான சிறந்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டார். இந்நிலையில் கல்லூரி காலத்தை நிறைவு செய்த வசந்தகுமார் தனது மூத்த சகோதரர் குமரி அனந்தன் சென்னையில் வசித்ததால் அவருக்கு ஒத்தாசையாக இருப்பதற்கு குமரி மாவட்டத்தில் இருந்து சென்னைக்கு வந்து சேர்கிறார். சென்னை மவுண்ட் ரோட்டில் இருந்த விஜிபி வீட்டு உபயோகப் பொருட்கள் ஷோரூமில் விற்பனையாளராக தனது பணியை தொடங்கிய வசந்தகுமார் தொழிலில் கெட்டிக்காரராக திகழ்ந்தார். வசந்தகுமாரின் பேச்சும் சுறுசுறுப்பும் விற்பனையை இரட்டிப்பாக்கியதால் அவர் கிளை மேலாளராக நியமிக்கப்பட்டார். இதனிடையே கட்சி சார்ந்த மன்றம் ஒன்றில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக வசந்தகுமார் காவல் நிலைய விசாரணைக்கு சென்றிருக்கிறார். இதை அறிந்த விஜிபி குழும நிர்வாகம் வசந்தகுமாரை அழைத்து உங்களால் கடைக்கு கெட்ட பெயர் ஏற்படும் என கூறி மும்பையில் உள்ள கிளைக்கு மாறுதலாகி செல்லுமாறு உத்தரவிட்டுள்ளது. மொழி தெரியாத மாநிலத்திற்கு இடமாறுதல் செய்யப்பட்டதால் பணியை துறக்க முடிவெடுத்த வசந்தகுமார் விஜிபி குழுமத்திடம் கணக்கு வழக்குகளை முடித்துவிட்டு வெளியேறுகிறார். வேலையை துறந்த நிலையில் அடுத்த கட்டமாக என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து நின்ற வசந்தகுமாருக்கு Ashok Nagar housing board manager Gnanasekaran தனக்கு சொந்தமான கடையை கொடுத்து உதவுகிறார். திசை தெரியாமல் நின்ற வசந்தகுமாருக்கு கலங்கரை விளக்கின் வெளிச்ச கீற்று தென்படத் தொடங்கியது. உடனடியாக வசந்த் அண்ட் கோ என்ற போர்டை பொருத்தி கடையை தொடங்குகிறார்.
வியாபாரத்தில் நாணயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தாரக மந்திரமாக கொண்ட வசந்தகுமார் படிப்படியாக முன்னேறி இன்று எழுபத்தி நான்கு கிளைகளை ஆள பரப்பியுள்ளார். வீட்டு உபயோகப் பொருட்களை பொறுத்தவரை வசந்தகுமார் உருவாக்கியது வெறுமனே கிளைகள் மட்டுமல்ல, அது ஒரு சாம்ராஜ்யமாகும்.
வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.